2. இதை வந்து 26ஆல வகுத்துறீங்க. 26ஆல வகுத்துறீங்க. கணக்கு போடுறீங்க. ஓகே, ஸ்கூலில் போடுறோம், அதே மாதிரி போட்டு பார்ப்போம். சரி சார், இப்போ இந்த கணக்கு ரைட்டாக தப்பா நீங்கள் வெரிஃபை பண்ணணும். இதை இன்னொரு தடவை போட்டு பார்ப்பீங்களா இல்லை வேற மாதிரி கண்டுபிடிச்சு பார்ப்பீங்களா? இந்த கணக்கு ரைட்டா தப்பான்னு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வேற மாதிரி போட்டு பார்ப்பீங்க. எப்படி போட்டு பார்ப்பீங்க? ஒரு பையன் கரெக்டாக சொல்றாங்க. என்னது பெருக்கலாமா? ஓகே, எதை பெருக்குவீங்க? எதை தம்பி பெருக்குவீங்க? இப்போ என்ன பண்ணும்? இதான் இந்த நம்பர் எடுத்துக்கணும். 3542 is equal to என்ன வரும்? 26 இன்ட்டு 136 பிளஸ் 6 இல்லையா? இந்த வகுப்படும் எண்ணையும் ஈவையும் பெருக்கி இந்த மீதியை கூட்டணும். கூட்டினா எது வரணும்? அந்த மூ எண் வரணும் இல்லையா? அதை நம்ம என்ன எடுத்துக்கிட்டு வகுக்கிறோமோ அந்த எண் வரணும் இல்லையா? வகுப்படு எண் வரணும். சரி, இப்போ இதை திருப்பி இதை மல்டிப்ளை பண்ணணுமா இல்லையா? அப்புறம் அந்த பெருக்கல் ரைட்டா தப்பான்னு எப்படி தெரியும்? இதே போயிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? அதனால தான் சார் நாங்கள் வெரிஃபை பண்ணுறதே இல்லை. கடைசியில் வெரிஃபை பண்ணலாம்னு விட்டுருவோம். சில சமயத்தில் ரைட்டாக இருக்கும், சில சமயத்தில் தப்பாக இருக்கும். ஓகே, நம்ம வெரிஃபையும் பண்ணணும், டைமும் வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? சரி, இதுக்கு அழகான ஒரு வழிமுறையை நம்ம அந்த காலத்தில் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி, அந்த முறை என்னன்னு பார்ப்போம். இதுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க டிஜிட் சம் மெத்தட்னு சொல்லுவாங்க. டிஜிட்னா இலக்கம், டிஜிட் சம், சம்னா என்னது? கூட்டல். டிஜிட் சம் மெத்தட், இலக்கங்களின் கூடுதல் மெத்தட் இல்லையா? இலக்கங்களின் கூட்டு மெத்தட். ஓகே, இப்போ இதெல்லாம் நீங்க பெருக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் பெருக்காம நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒவ்வொரு நம்பர்ல உள்ள இலக்கங்களையும் கூட்டிக்கணும், ஒவ்வொரு எண்ணையும் கூட்டிக்கணும், ஒற்றை இலக்க எண் வர வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இதெல்லாம் கூட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? 5 3 8, 8 4 12, 12 2 14. ஓகே, இப்போ ரெட்டை இலக்கம் வருது இல்லையா? திருப்பி கூட்டுங்க. 4 + 1 5. ஓகே, 5 is equal to, திருப்பி நீங்க என்ன பண்ண வேண்டியதில்லை, பெருக்க வேண்டியதில்லை. திருப்பி அதே மாதிரி கூட்டி ஒற்றை இலக்கம் என்ன கொண்டு வாங்க. 6 2 கூட்டினா எவ்வளவு? 8 இன்ட்டு பெருக்கல் பெருக்கலாவே போட்டுங்க. 6 3 9, 9 1 10. இப்படி ரெட்டை இலக்கம் எண் வருது. 0 + 1 1 + 6. ஓகே, இப்போ 8 1 பெருக்கினா எவ்வளவு? 8. சப்போஸ் ரெட்டை இலக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி கூட்டி ஒற்றை இலக்கம் என்ன மாத்திக்கணும். சரியா? பிளஸ் என்ன இருக்கு? 6. 8 6 கூட்டினா எவ்வளவு? 14. 4 1 கூட்டினா எவ்வளவு? 5. அப்ப என்ன வருதுங்க? 5 is equal to 5. இந்த இடதுகை பக்கம் என்ன வலதுகை பக்கம் என்ன சரியா வந்துச்சுன்னா உன்னுடைய வகுத்தல் கரெக்டு. ஐயோ.